ஓகே ஓகே, நேற்று கிளாஸ் பார்த்துட்டு போயிடலாம். 12th டிசம்பரோடது. ஸோ ஆர்டிகல் 370 பற்றி வந்து நியூஸ் வந்திருக்கு, சரிங்களா? ஆர்டிகல் 370 வந்து எடுத்துட்டாங்க 2019ல. ஸோ அதனால வந்து அப்போ எடுத்த டைம்ல வந்து ஜம்மு காஷ்மீர் ஒரு அசம்பிளி இல்லவே இல்லை, சரிங்களா? ஸோ பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்து அதுக்கப்புறம் இல்லாம ஆகி பிரசிடென்டோட ஒரு ஆணை மூலியமாக அதை எடுத்திருக்காங்க. சரி, செல்லுபடி ஆகுமா ஆகாதா? ஏன்னா நம்ம வந்து ஜம்மு காஷ்மீரை நம்ம கொடுக்கும் போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொன்னா, நேரோட நிறைய விஷயம் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்சிஜன் சொல்லுவாங்க. அப்ப நிறைய வந்து ஜம்மு காஷ்மீருக்கு நிறைய கன்செஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா லா வந்து ஜம்மு காஷ்மீர் சட்ட இந்தியா லா வந்து அவங்களுக்கு செல்லுபடி ஆகாது. இந்தியா லா செல்லுபடி ஆகணும் அப்படின்னு சொன்னா ஜம்மு காஷ்மீர்ல வந்து சட்டம் இயற்றணும். அப்பதான் மட்டும் தான் வந்து இந்தியா லா அங்க செல்லுபடி ஆகும். அதே மாதிரி நம்மள மாதிரி ஆட்கள் வந்து ஜம்மு காஷ்மீர்ல போய் வந்து இடம் வாங்கவோ விற்கவோ முடியாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. ஸோ இந்த ஆர்டிகல் 370 ஆர்டிகல் 37 என்னமோ ஒன்று, அது ரெண்டுத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணிட்டாங்க. நிவர்த்தி பண்ற மூலியமா என்ன இப்போ நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம யார் வேணாலும் அங்கே போய் இடம் வாங்கிக்கலாம், அவங்களுக்கான சிறப்பு அந்தஸ்து வந்து இது இல்லை. இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நிவர்த்தி பண்ணும்போது 2019ல ஜம்மு காஷ்மீரை பிரிச்சுட்டாங்க, யூடியா மாத்திட்டாங்க. ஸ்டேட்டா இருந்தது கீழ் பண்ணி யூடியா மாத்திட்டாங்க, யூனியன் டெரிட்டரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லடாக்கும் இன்னொரு யூடியா மாத்திட்டாங்க. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றது, ஓகே நீங்க பண்ணும்போது
ராஜா கேக்குதா? கேக்குதா? வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? திடீர்னு கட் ஆயிடுச்சு. ஓகே. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து ஹரிசன் கூட பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் வந்து இந்தியா கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து இப்ப செல்லுபடி ஆகாது, அதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீ கொஞ்சம் இதுக்கு ரிசர்ச் பண்ணுங்க. சரிங்களா? சரி, கதை மாதிரி சொல்லியிருக்கேன், நீங்க வந்து பாத்து. இப்ப கேக்குதா வாய்ஸ்? யாராச்சும் வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு PM Vishwakarma scheme. So PM Vishwakarma scheme வந்து ஆர்டிசன் கைவினை பொருட்கள் செய்யறாங்கல்ல, ட்ரைபல் பீப்புள், அவங்களோட கைவினை பொருட்களை வந்து நல்லபடியா லாபம் தர மாதிரி எல்லா நாடு சரி நம்ம நாட்டுக்குள்ளேயும் வெளிநாடு கண்ட்ரிக்கும் டிமாண்ட் பண்ற மாதிரி ஒரு இதுதான் ஸ்கீம் தான். ஸோ என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி கைவினை பொருட்கள் செய்யறாங்களா இவங்களுக்குலாம் வந்து லோன் கொடுப்பாங்க. இவங்க பொருட்களை வந்து ஆன்லைன்ல வந்து மென்ஷன் பண்ணி இருக்கிற மாதிரி, இப்ப எப்படி ஜொமேட்டோ ஸ்விக்கி எல்லாம் வந்து கடைக்காரங்க வந்து இது பண்ற மாதிரி இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அதை டிஸ்பிளே பண்ணி அது மூலியமா இவங்களுக்கு வருமானம் பண்ற மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? இதனால வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு இவங்களுக்கு. சரிங்களா?
அடுத்து வந்து universal declaration of human rights 75வது anniversary கொண்டாடுறாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நீங்க மனிதனா பிறந்தீங்கன்னா உங்களுக்கு சர்டன் ரைட்ஸ் கொடுக்கப்பட வேண்டியது இருக்கு. ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க வந்து யூனிவர்சல் யூஎன் ஜெனரல் அசம்பிளி வந்து பாஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அது வந்து நிறைய விஷயங்களை மற்ற நாடுகள்ல வந்து லீகல் சிஸ்டமா கொண்டு வந்தாங்க. ஸோ அதனாலதான் இன்னைக்குமே வந்து நிறைய சின்ன மைனாரிட்டிஸ் சொல்லுவாங்க, அவங்களோட இதெல்லாம் உரிமைகள்லாம் பாதுகாக்கப்படுது. இது மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நாடும் அதுக்கு ஏற்ற மாதிரி சட்டம் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து ஸ்லேவரி வச்சுக்கலாம், இல்ல பெண்களை வந்து இந்த மாதிரி நடத்தலாம், ஸோ இந்த சைல்டு லேபர் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன செய்வாங்க இனிமேல் இருந்திருக்கும். இது மட்டும் வரல அப்படின்னு சொன்னா சரிங்களா. ஸோ அதுதான் வந்து universal declaration of human rights சொல்லுவாங்க. Right to education, right to live, right to dignity, இதெல்லாம் வந்து யூனிவர்சல். இது 2023ல வந்து freedom, equality and justice for all தான் தீமா இருக்கு. சரிங்களா. இது 1948ல வந்து கொண்டு வரப்பட்டது இந்த ஹியூமன் ரைட்ஸ். இதுல 30 ஆர்டிகல்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து 500 லாங்குவேஜ் மேல இது பண்ணியிருக்காங்க. இது ஒரு ட்ரீட்டி இல்லை, இது லீகல் பைண்டிங்கும் இல்லை. சரிங்களா. ஸோ இது வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய நாடுகள் வந்து இதை வந்து எடுத்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்களோட லோக்கல் நாடுகளை வந்து பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நிமிஷம் கேக்குதா? பேக் வாய்ஸ் ஏதாச்சும் கேக்குதா உங்களுக்கு? அடுத்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் ஸ்டாச்சு வந்து பிரான்ஸ்ல வந்து இது பண்ணியிருக்காங்க, திறந்து வச்சிருக்காங்க. எங்க? கர்ஜில. சரிங்களா. ஸோ வள்ளுவர் பத்தி உங்களுக்கே தெரியும், புரியுதுங்களா? ஸோ வள்ளுவர் வந்து அறத்துப்பால், காமத்துப்பால், பொருட்பால்னு சொல்லி 3 அதிகாரமா திருக்குறளை பிரிக்கலாம். ஸோ இதுல வந்து நிறைய விஷயங்களுக்கு சங்கம் லிட்டரேச்சர்ல ஒன்றா இருக்கும். சங்கம் லிட்டரேச்சர்னா என்ன, அது வந்து எந்த காலத்தை சார்ந்தது, அந்த காலத்தை சார்ந்த நூட்கள்லாம் என்னங்கிறது பார்த்து வச்சுங்க. கண்டிப்பா வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரிங்களா. அடுத்து ஈஸ்டர்ன் ஜோன் கவுன்சில். இப்போ இந்தியா வந்து ஒரு 7 மாகாணமா பிரிக்கலாமா? Northern, central, eastern, north eastern, western, southern அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா. ஸோ இதுல வந்து ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து சீஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. சதர்ன்ல பாத்தீங்கன்னா நம்ம சதர்ன் ஸ்டேட்ஸ்லாம் சேர்ந்து சீஃப் மினிஸ்டர்லாம் இருப்பாங்க. இவங்களாம் ஒரு கவுன்சிலா பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதுல வந்து எல்லா சிஎமும் போய் மீட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து கலந்துக்குவாங்க. ஸோ நம்மளோட குறையெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லி அதை வந்து சரி பண்ணலாம். சரிங்களா. இதுதான் கவுன்சில் மீட்டிங் சொல்லுவாங்க. இது வந்து அது ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் 1956 கீழே கொண்டு வரப்பட்டது. சரிங்களா. ஸோ என்ன கவுன்சில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நார்த் ஈஸ்டர்ன் கவுன்சில் தனியா கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா. ஸோ அது மட்டும் பாத்துக்கங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ்ன்னு கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா. இப்போ ஒரு மாநிலம் வந்து ட்ரைபல் மலைவாழ் மக்கள் இருக்காங்க, அங்க வந்து டெவலப்மெண்ட் கொண்டு வரது கஷ்டம், அங்க ரெவன்யூ வராது. இப்போ ஒரு மாநிலம் அப்படின்னு சொன்னா அதுல எவ்வளவு வரி கலெக்ட் பண்றாங்களோ அதுல ஒரு சதவீதம் அந்த மாநிலம் கொடுக்கப்படும். ஆனா வந்து இப்போ தமிழ்நாட்டுல எல்லா விதமும் வளமும் இருக்கு. இதே வந்து இந்த மிசோரம் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இல்லவே இல்லை. புரிஞ்சுங்களா? ஸோ அதனால ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அதிகமான காசு கிடைக்கும். சரிங்களா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ இப்போ வந்து ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா பிரிச்சாங்களா? இப்போ தெலுங்கானாக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா.
இது வந்து 1969ல இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டகரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த் கமிஷன், ஃபைனான்ஸ் கமிஷன் மூலம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி 1951ல நைன்த் ஷெட்யூல் ஒன்று கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இதுல வந்து ஆர்டிகல் கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னு சொன்னா இது வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா 1973க்கு அப்புறம் என்ன கொண்டு வந்தாங்களோ அதுக்கு ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் பார்த்துங்க என்னன்னு. அடுத்து பாம்பே டிசீஸ்னு ஒன்று இருக்கு, ரேர் டிசீஸ். இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து மசில் நிறைய விஷயங்கள் வந்து இதாகும். So glycogen storage disease type 2ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து breaking down glycogen into glucose, இதுதான் வேலை. ஸோ இது வந்து லைசோசோம்ஸ் கீழே இருக்கு, இது வந்து கம்மியாயிரும் உங்களுக்கு. இது லட்சத்துல ஒருத்தருக்கு தான் வரும், சரிங்களா? ஸோ இது மட்டும் பார்த்து வச்சுங்க. இது கியூரே இல்லை, என்சைம் ட்ரீட் தான் சொல்லுவாங்க. ஸோ அவர் ரேர் டிசீஸ்னா வந்து சிம்டம்ஸ் வந்து நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு டிசீஸ்ல இருந்து இன்னொரு டிசீஸ் வேரி ஆகும். இதுக்கான கூட அறிவு நம்மள்ட்ட இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கும் ரேர் டிசீஸ், சரிங்களா? ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் போயிடலாமா? ஓகே, 13 டிசம்பரோட பார்க்கலாம், சரிங்களா? So Bhajan Lal Sharma will be new CM of Rajasthan. Rajasthan new CM. Modi kicks off global AI summit. AI சமிட்னா artificial intelligence சொல்லுவாங்க. ஸோ குளோபல் பார்ட்னர்ஷிப்னு ஒன்று ஏஐல வந்து எப்படி குளோபல் லெவலில் பார்ட்னர்ஷிப் பண்ணலாம். So global partnership on artificial intelligence start 3 day சமிட்டா வந்து வைக்கிறாங்க நியூ டெல்லியில. இந்தியா வந்து lead chair of GPAI global partnership artificial intelligence 2024ல, சரிங்களா? ஸோ இதான் அது. ஸோ இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹியூமன் ரைட்ஸோட சேர்த்து நம்ம வந்து எந்த மாதிரி வந்து டெமோக்ராட்டிக்கா வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 2020ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. 21 மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்தியா வந்து 2020ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. India is founding members, சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுங்க. China is not member. இதுல வந்து சைனா இருக்காங்கன்னு சொன்னா தப்பு, சைனா இல்ல. ஸோ இப்படிதான் கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா bridge gap between theory and practice, சரிங்களா? ஏஐல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல வந்து மேம்பாடு கொண்டு வரணும். அதே மாதிரி கொலாபரேஷன் இருக்கும். OECD கண்ட்ரிஸோட இது பண்ணுவாங்க, சிவில் சொசைட்டி எல்லாத்தையும் சேர்த்து நல்ல விதமா கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இது ஆப்ஜெக்ட் பண்ணுவாங்க. Responsible guide responsible use of AI, இதுக்கெல்லாம் சேர்த்த மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஏஐ யூஸ் பண்ணிலாம் டிஃபேக்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? பெண்களோட உருவ கேலி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இல்லாம இப்போ நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து போட்டு பேச போறாங்க எல்லாருமே. ஸோ இந்தியாவில தான் நடக்குது, அதனால இதுல கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா EU historic deal. European Union reach the world first set of comprehensive laws to regulate use of artificial intelligence. சரிங்களா? இதுதான் வந்து யூரோப்பியன் யூனியன் தான் வந்து எப்படி ஆர்டிஃபிஷியல் இதை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. EU become the first very first continent to set clear rules for use of AI. அவங்களும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. European Parliament will now to vote on the proposed AI Act early next year and legislation coming to force by 2025ல அது கொண்டு வரப்படும். சரிங்களா? EU framework பார்த்தீங்கன்னா divides AI use in four risk classes. நாலு ரிஸ்கா பிரிச்சிருக்காங்க. Banning application. Some application will be largely banned. எல்லா பேன் பண்ணிடுவாங்க, including deployment of facial recognition on a mass scale with some exemption of law enforcement. அவங்களோட சட்ட ரீதியாக மட்டும் இல்லாம ஃபேஸ் யூஸ் பண்ணி செய்வாங்களா, மற்ற எல்லா ஆப்பும் வந்து அதை வந்து பேன் பண்ண போறாங்களாம். AI application founded on behaviour control will also ban. சரிங்களா? உங்களோட பிஹேவியருக்கு வச்சு வந்து நிறைய சஜஷன் கொடுக்கணும்ல, அந்த மாதிரி ஏஐ அப்ளிகேஷன் பேன் பண்ண போறாங்க. High risk application, AI tools for வந்து self driving cars will be allowed but subject to certification இதெல்லாம் பண்ணி தான் அது கொண்டு வரப்படும். மீடியம் ரிஸ்க் கேட்டகரினா ஏஐ சாட் போட்ஸ் இதெல்லாம் வந்து without restriction but detailed documentation tech know how அப்படிலாம் வச்சு தான் வந்து யூஸ் பண்ணப்படும். அதே மாதிரி limited risk category to comply with minimal transparency இதெல்லாம் சொல்லப்படும். சேஃப்கார்ட் பார்த்தீங்கன்னா law enforcement only use real time biometric surveillance தான் இது பண்ணப்படும். Public areas only வந்து சீரியஸ் த்ரெட் வந்து அவன் தான் நீங்க வந்து பப்ளிக்ல இவங்களாம் நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நம்ம வந்து ஏஐ யூஸ் பண்ணி அவங்கள இதை வந்து ஃபேஷியல் ரெகக்னிஷன்லாம் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு. பாருங்க, consumer rights, consumers are empowered to file a complaint against any perceived violation. சரிங்களா? Significant drive economic innovation will act launch pad for EU start up. So இப்போ இதுபடி வந்து கொண்டு வந்துட்டாங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதுபடி வந்து என்ன செய்வாங்க, புது புது கம்பெனிஸ் வந்து நிறைய விஷயங்களை கொண்டு வரக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். முன்னாடிலாம் வந்து என்னன்னே தெரியாம நம்ம கொண்டு வந்து அப்படின்னு பேன் ஆயிடுச்சுன்னா என்ன வம்பு, எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு சும்மா இருப்பாங்க. இப்பதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்துச்சு இல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து என்ன செய்வாங்க, கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. டிரான்ஸ்பரன்சி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி டெம்ப்ளேட் மாடலா இருக்கும். இப்போ எல்லா கண்ட்ரிஸும் இவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. புரியுதா? பாருங்க, ஆர்டிகல் 5 என்ன சொல்லிருக்கு, அன்அக்செப்டபிள் ரிஸ்க் ப்ரோஹிபிட் பண்ணுவாங்க. Social scoring, facial recognition, dark pattern of AI manipulation எல்லாமே பேன் பண்ணிடுவாங்க. High risk conformity assist, education, employment இதுக்கு மட்டும் வந்து கன்ஃபார்ம் பண்ணி அலோவ் பண்ணுவாங்க. அடுத்து article 52 limited risk transparency, chat bots, deepfakes, emotional recognition system இதெல்லாம் வந்து டிரான்ஸ்பரன்சியோட நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க. Minimal conduct of code, spam filters, இது வீடியோ கேம்ஸ்க்குலாம் அலோவ் பண்ணுவாங்க. ஆர்டிகல் 69. ஸோ என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா ஆர்டிகல் 5, 6, 7, 52 இதெல்லாம் இதோட சேர்ந்தது. இது வந்து எந்த லாவோடது, இயூவோடதா இல்லை அமெரிக்காவோடதா, யூஎஸ், இந்தியாவோட கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பிளெட்ச்லி டிக்ளரேஷன். சரிங்களா? So recently Bletchley Declaration was published and agreed upon by the European Union and 28 countries including India, US, China. 2-day summit opened at Britain's World War II code breaking center of Bletchley Park, United Kingdom, UK ல நடந்திருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா boosting global effort to cooperate artificial intelligence. சரிங்களா? ஸோ பிளெட்ச்லி டிக்ளரேஷன் எதை சார்ந்தது, ஏஐயோட சார்ந்தது, ஏஐ டிக்ளரேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். சரிங்களா?
அது என்ன focus on identify risk and shared concern of building scientific அண்டர்ஸ்டாண்டிங்காக responsibility AI risk பத்திலாம் சொல்லப்படும். ஸோ பிளெட்ச் டிக்ளரேஷன் அப்படின்னு சொன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு, ஏன்னா நிறைய டிக்ளரேஷன் இருக்கு, அனிமலுக்காக, உமன்ஸ்க்காக நிறைய டிக்ளரேஷன் இருக்கு. அதுல வந்து பிளட்ஜிங்கிறது வந்து என்னது உங்களுக்கு வந்து ஏஐக்காக கொண்டு வரப்படுதுன்னு நீங்க வந்து எக்ஸாம்ல கண்டுபிடிக்கிற மாதிரி நீங்க பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து Youth for Unnati Vikas with AI UI அப்படின்னு சொல்லி ஒன்று, சரிங்களா? ஸோ இதுவுமே வந்து ஏஐக்காக வந்தது, சரிங்களா? Set profile future by global partnership, சரிங்களா? யூத்துக்காக எப்படி கொண்டு வரலாம், National e governance system, Ministry of Electronic MeitY, Intel India எல்லாம் சேர்ந்து இது பண்றாங்க. To equip youth with essential AI skill வர உங்களுக்கு கொண்டு வர மாதிரி. இது வந்து லான்ச் 2020 கொண்டு வந்திருக்காங்க. ஸ்கில்ஸ், டிஜிட்டல் லிட்ரஸி எல்லாமே கொண்டு வரப்படும். Deeper understanding of AI school ஸ்டூடெண்ட்ஸ்க்கே இது வந்து கற்றுக் கொடுக்கப்படும், சரிங்களா? ஸோ ஃபோக்கஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எம்பவர் யூத்துக்குலாம் இதோட ஸ்கீமா இருக்கு. ஸோ கொஸ்டின் அட்டன் பண்ணிக்கோங்க. 2 மினிட்ஸ் வாங்க சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ அடுத்து வந்து Viksit Bharat 2047 voice of youth workshop வந்து பண்றாங்க. So PM address the nation இந்த Viksit Bharat 2047 voice of youth workshop urge citizen to pledge whatever I do should be for development. நான் என்ன செஞ்சாலும் அது வந்து பாரத்தோட இந்தியாவோட முன்னேற்றத்துக்காக தான் அப்படின்னு சொல்லி. He also stress Jan Bhagidari, citizen of participation, as a mantra to accomplish dream of development of nation with Amrit Kaal period of ahead of us. 2047 வந்து அம்ரித் கால்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்மளோட ஒரு ஜூப்ளி மாதிரி ஒரு year. Integration of youngster Viksit Bharat 2047, integrate our youngster towards building of developed India, சரிங்களா? ஸோ யூத் கண்டிப்பாக ஐடியாஸ் இருக்கும். விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ராங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்து அவங்க பண்றாங்க. விக்சித் பாரத் 2047 பார்த்தீங்கன்னா it's vision to make India develop nation by 2047ல 100th year of independence, 100வது year, அதான் அம்ரித் கால்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வை விஷன் எங்க வெரி சஸ்பெண்ட் டெவலப்மெண்ட் எல்லாமே 100வது வருஷத்துல இந்தியா சுதந்திரமாகி 100வது வருஷத்துல இந்தியா வந்து எங்கேயோ கொண்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் வருது, சரிங்களா? Group of sectoral group of secretaries வச்சு இது நிறைய கொண்டு போறாங்க. So whole government whole country approach கொண்டு வராங்க. Vision document 2040 expect to release by the end of 2023 or beginning of next year. So கொண்டு வர போறாங்க. டெவலப்ட் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா 6.69 ட்ரில்லியன் வந்து 2030ல கொண்டு வரணும், 2040ல 16, 2047ல 29 ட்ரில்லியன் எக்கனாமி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்தாங்க. 2030க்குள்ள பெர் கேபிட்டா இன்கம் வந்து $4,000, 2040க்குள்ள $10,000, 2047க்குள்ள $17,000 அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ப்ரெசென்ட் பெர் கேபிட்டா இன்கம் வந்து 2 லட்சம் இருக்கு, அது வந்து 2047 14 லட்சமா மாறணும் அப்படிங்கிற மாதிரி. எக்ஸ்போர்ட் டார்கெட் வந்து 1.558 ட்ரில்லியன் வந்து 2030 கொண்டு வரணும், 4 ட்ரில்லியன் வந்து 2040, 8 ட்ரில்லியன் வந்து 2047, இதெல்லாம் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷமா.
So 10 years of POSH Act 2013. சரி, 10 வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க. 2013லேருந்து இப்போ 2023. POSH Act was notified and implemented 9 December 2013. இது 10 வருஷம் முடிஞ்சுன்னு சொல்றாங்க. ஸோ போஷ் ஆக்ட் அப்படின்னு சொன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, provide protection against sexual harassment of women in their work place, public and private, to ensure gender equality, right to dignity and favourable working environment. சரிங்களா? இப்போ ஒர்க் பண்ற பெண்களுக்கு அங்க வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். நீங்க ப்ரொமோஷன் ஆகணும்னா இதெல்லாம் பண்ணணும், செக்ஷுவல் ஃபேவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி மேனேஜர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து இதெல்லாம் வந்து நார்மல்னு சொல்றாங்க எங்க உங்களோட ஐடி ஃபீல்டில். சரிங்களா? ஸோ சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி இல்லை பெரிய பெரிய லெவலில் போனால் ஸோ இதெல்லாம் வந்து கம்பல்சரி, இதெல்லாம் தாண்டி தான் வந்து அவங்க முன்னாடி போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து கட்டுப்பாடாக இருக்கணும். ஸோ இது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு அவங்களுக்குள்ளே இன்டர்னல் கமிட்டி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கைட்லைன்ஸ் கொடுக்கப்படுது. It gave legislative backing to Vishaka guidelines. Vishaka கைட்லைன்ஸ்ங்கிறது அப்போ ஒரு பிரச்சனை நடந்துச்சு விஷாகால. ஸோ அதுக்கு எதிராக வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரி நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதை பேக் பண்ணி தான் இது கொண்டு வந்திருக்காங்க. போஷ் ஆக்ட்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, இது போஷான் ஆக்ட்னு ஒன்று இருக்குமா, அது வந்து போஷான் அபியான்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன், அது நான் நடத்தியிருப்பேன் நான், நியூட்ரிஷன் பேஸ்ட் ஸ்கீம். சரிங்களா? ரெண்டு பொறுத்து குழப்பிக்காதீங்க. இப்போ ப்ரொவிஷன் ஆஃப் போஷ் ஆக்ட் பார்த்தீங்கன்னா definition, act defines sexual harassment at work என்னன்னு டிஃபைன் பண்ணுது. கிரியேட்ஸ் இன்ஸ்டிடியூஷனல் மெக்கானிசம் தருது. The act covers both public and private sector எதுவுமே கவர் பண்ணுது. ஆர்கனைஸ் அண்ட் அன்ஆர்கனைஸ் எல்லாமே, irrespective of age and employment status என்னன்னாலும் சரி அது கவர் பண்ணுது. எம்ப்ளாயர் பார்த்தீங்கன்னா definition of employee and work place also wide to cover both traditional office setup, contemporary setup like gig working are included in the act. சரிங்களா? ஐசிசி இன்டர்னல் கமிட்டி பார்த்தீங்கன்னா each employer is required to set up an internal complaint committee at each office or branch with 10 or more employees. உங்ககிட்ட 10 பேருக்கு மேல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுலேயே வந்து ஒரு கமிட்டி செட்டப் பண்ணி இந்த மாதிரி இதுல வந்து விசாரிக்க வந்து வைக்கணும். The committee is required to complete enquiry against any complaint received within 90 days. சரிங்களா? 90 நாளைக்குள்ள விசாரிச்சாகணும். Enquiry process should be confidential, மறைமுகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. Aware the act also require employees to develop policies against sexual misconduct and spread awareness இது பண்ணணும். இதுல பெனால்டிஸ், இதுல வந்து யார் கம்ப்ளைன்ஸ் பண்ணல, இது வந்து யாரும் ஒத்துக்கல, இது மாதிரி நடக்கல அப்படின்னா 50,000 வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஃபைன் போடப்படும். சரிங்களா? இந்த மாதிரி கம்பெனி செட்டப் பண்ணி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா. Tackling fake complaints, section 14 of act deals with punishment for false and malicious complaint and false evidence. இதுல வந்து ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. What has SC told to about POSH? The October 2023, SC has issued number of direction to ensure effective implementation of provision of POSH Act 2013. சரிங்களா?
டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? டைம் போர்ட் அசஸ்மெண்ட் கொண்டு வரணும், லோக்கல் கமிட்டிஸ் இது பண்ணணும், ரெகுலர் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுங்க. Bletchley declaration of blockchain இல்லை, எதுக்காக இது வந்து ஏஐக்காக கொண்டு வந்தது. சரிங்களா? இது வந்து எங்க அது இங்கிலாந்து யூகேல வந்து நடக்குது. பிசிடோ பிரின்சிபல்ஸ் இது வந்து நம்ம நடத்தல இனிமே. விஷாகா கைட்லைன்ஸ் சைல்ட் ப்ரொடெக்ஷன் இல்லை, உமன் ப்ரொடெக்ஷன், செக்ஷுவல் ப்ரொடெக்ஷனுக்காக. சென்ட்ரல் ஸ்பான்சர் சென்ட்ரல் செக்டர் நிறைய நடத்திருப்பேன். Zonal council non statutory body, statutory body, constitutional body இல்லை. ஆமாம், இது ட்ரூ. இதெல்லாம் வந்து நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க.